நேர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுகவோடு கூட்டணி எப்படியாவது திமுகவிடம் இருந்து ஒரு பத்து தொகுதிகள் கேட்டோம், ஆறு ஏழாவது பெற்றணும் அப்படிங்கிறதுல அந்த கட்சி ரொம்ப குறியாவே இருக்காங்க. அதுவும் அந்த கட்சியினுடைய தலைவி மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மக்கள் பெரும் ஆதரவு கொடுக்கக்கூடிய ரிஷிவந்தான், விருதாச்சலம் போன்ற இன்னும் அந்த பண்ருட்டி அந்த மாதிரியான பகுதிகளில் ஏதோ ஒரு தொகுதியில போட்டியிட போறாங்க. திமுகவுடன் கூட்டணி அமைப்பது உறுதியாயிடுச்சா? எத்தனை தொகுதிகள் கேட்டிருக்காங்க? திமுகவிடமிருந்து என்ன பதில் வந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அந்த கட்சி வந்து ரொம்பவே என்ன சொல்றது, செயல்பாடுகள்லையும் சரி வாக்கு சதவீதத்திலையுமே சரி ரொம்பவே கீழே இறங்கியிருக்காங்க. ஏன் இது ஒரு பேசுபொருள் ஆகுது அப்படின்னா, ஒரு காலத்துல வந்து திமுகவை பின்னுக்கு தள்ளி எதிர்கட்சியாக அமர்ந்த ஒரு கட்சி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய அரசியல் செயல்பாடுகள், பேச்சுக்கள், சட்டமன்ற பேச்சுக்கள் அன்னைக்கு வந்து பல விமர்சனங்களை கிளப்பிச்சு ஆஹ் பல பின் விளைவுகளையும் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுத்துச்சு. இது எல்லாமே வந்து பல நேரங்கள்ல பேசிட்டோம். ஆஹ் பல காணொளிகள்ல, பல ஊடகங்கள்ல, பல மூத்த பத்திரிகையாளர்களே பேசியிருக்காங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க லைவ்ல, பிரஸ் மீட்ல அந்த மாதிரி. ஆஹ் ஆனா வந்து துணிச்சலாக எதையும் பேசக்கூடிய ஒரு தலைவராக, ஒரு அரசியல் கட்சி தலைவராகவும் அவர் வந்து செயல்பட்டு இருந்தார். கருப்பு எம்ஜிஆர் அப்படின்லாம் வந்து மக்கள் வந்து கொண்டாடினாங்க, அவருடைய ஆதரவாளர்கள் கொண்டாடினாங்க. அப்படி இருந்த எதிர்கட்சியாக இருந்த கட்சியினுடைய இன்றைய நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. சரி, கேப்டன் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய அந்த மறைவிற்கு பிறகுதான் அந்த சூழல்னா, என்றைக்கு அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போனதோ, அந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பண்ணாங்களோ, அதன் பிறகு அவர் வந்து அரசியல் ஆக்டிவா செயல்பட முடியாம போனதோ, அன்னையிலிருந்தே வந்து தேமுதிக அவருக்கு ஒரு சரிவு காலமா தான் இருந்துச்சு. ஆஹ் அப்புறமா பொதுச் செயலாளராக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பதவி ஏற்றாங்க. அதுவுமே மிக பெரும் விமர்சனத்திற்கு உள்ளானுச்சு. எல்லாமே அரசியல் கட்சிகள்ல பல நேரங்கள்ல வீழ்வதும் எழுவதும் வந்து எல்லா கட்சிகளுக்குமே உரித்தான ஒரு விஷயம்தான். அந்த வகையில இப்போ பார்த்தோம் அப்படின்னா, ஒரு தேமுதிக அப்படிங்கிறனுடைய கட்சியினுடைய ஒரு தலைவராக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கொஞ்சம் சிறப்பாக தான் செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுடைய கருத்துக்கள், அவங்களுடைய செயல்பாடுகள், கூட்டணி விவகாரங்கள், ஆஹ் இதுல எல்லாமே வந்து பல முரண்கள், பல விமர்சனங்கள் இருக்கு. பாமக மீது எப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்களோ அதே போல விமர்சனத்தை தேமுதிக மீதும் வைக்கிறாங்க. இதுல எல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்படிதான் போய்கிட்டு இருக்கு தேமுதிக. ஆனா அதிமுகவிற்கு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல தேமுதிக பக்க பலமா இருந்தாங்க. சொற்ப வாக்குகளை கொண்ட கட்சி அப்படின்னு பேர் எடுத்திருந்தா கூட, அந்த நிலையை வந்து தேமுதிக எட்டியிருந்தா கூட, நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல அதிமுகனுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு யாருமே கை கொடுக்கல, மாபெரும் கூட்டணி அமைப்போம் அப்படின்னு இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனா யாருமே கை கொடுக்காத நேரத்துல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான் கை கொடுத்தாரு. அந்த நேரத்துல அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட்ல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு ராஜ்யசபா சீட்டு தரதா உறுதி அளிச்சிருந்தாங்க அப்படின்னு. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, ஆஹ் விருதுநகர்ல டஃப் ஃபைட் கொடுத்தாரு விஜய பிரபாகரன் அவர்கள். அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகனான விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து காங்கிரஸ்ல இரண்டு முறை எம்பியாக இருந்த மாணிக்கம் தாக்கூர் அவருக்கு டஃப் ஃபைட்டே கொடுத்தாரு. சொற்ப வாக்குகள், கிட்டத்தட்ட நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துலதான் வந்து தோல்வி அடைஞ்சாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அந்த எலெக்ஷன்ல வெற்றி தோல்வி யாருக்கு இருக்குங்கிறது வந்து ரொம்ப நேரம் வந்து நீடிச்சது. கேப் விஜய் பிரபாகரன் அவர்களும் மாணிக்கம் தாக்கூர் அவர்களுமே வந்து கடும் போட்டியில தான் போயிட்டு இருந்தாங்க. சொற்ப வாக்குகள்ல தான் தோல்வி கண்டார் அப்படின்னு, ஒரு வாக்குல தோல்வினாலும் தோல்வி தோல்விதான் அப்படிங்கிறது நீங்க சொல்றது புரியுது. இருந்தாலும் டஃப் ஃபைட் கொடுத்திருந்தாரு. ஆஹ் இதெல்லாம் தாண்டி வந்து எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. அது அதிமுக அந்த பா பாஜகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியல. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் அதற்கெல்லாம் முடிஞ்சு சில மாதங்கள் கழிச்சு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாங்க, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எனக்கு ஒரு ராஜ்யசபா சீட் கொடுக்கறதா உறுதி அளிச்சிருந்தாங்க. தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஆறு ஏழு தொகுதிகள் நினைக்கிறேன் ராஜ்யசபா சீட் வந்து முடிவுற்று தேர்தல் நடக்கக்கூடிய அந்த சூழல் வந்து அவங்க வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா இபிஎஸ் அவர்களை போய் சந்திக்கிறாங்க. ஆஹ் நாங்க வந்து வாக்குறுதி கொடுக்கல அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புல இருந்து சொல்லப்படுது. அந்த அக்ரிமெண்ட் காப்பியும் ஒரு போட்டோ எடுத்து மீடியாவுக்கு வந்து அதிமுக வந்து கொடுக்குறாங்க. இப்படியாக போனது வாய் வாக்குறுதியா வந்து கொடுத்தாங்க, உறுதியா கொடுத்தாங்க அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் தொடர்ச்சியா பேசுறாங்க. அதுக்கப்புறமா வந்து கூட்டணி உடைஞ்சிடக்கூடாது அப்படின்னு இபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த வருடம் வரக்கூடிய ஒரு ராஜ்யசபா சீட்டை நாங்க வந்து தேமுதிக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இபிஎஸ் அவர்கள் சொல்றாரு. இப்படியாக போயிட்டு இருந்த சூழல்ல தான் இப்போ தேமுதிகவை வளர்த்தெடுப்பதற்காக தமிழகம் முழுவதுமாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்காங்க. இந்த சுற்றுப்பயணம்லாம் போயிட்டு இருக்கு. கட்சியை வளர்க்கணும், இந்த தேர்தலை வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும், ஏன்னா கட்சி சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு தீவிரமா செயல்படுறாங்க. இந்த சூழல்ல கட்சிக்குள்ள நடந்த ஒரு உள் மீட்டிங்ல அவங்க பேசும்போது அதிமுகவை கடுமையா விமர்சிச்சு பேசியிருக்காங்க. இது ஊடகங்கள் முழுக்க வெளியில வந்திருக்கு செய்தியா, மறுப்பு இப்ப வரைக்கும் வரல அப்படிங்கும்போது கண்டிப்பா இது உண்மைதான் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். கட்சி கூட்டங்களுக்கு வந்து காசு கொடுத்தா கூட்டிட்டு வராங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களே சுற்றுப்பயணத்துக்கு காசு கொடுத்தா ஆளை கூட்டிட்டு வராரு. ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, நமக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கறதா உறுதி அளிச்சுட்டு இப்படி வந்து ஒரு மோசமான துரோகத்தை அதிமுக பண்ணிச்சு அப்படின்லாம் அவங்க பேசியிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க இனி வந்து அந்த கூட்டணியில தொடர மாட்டாங்க அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இதற்கு இடையில தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு. அப்பல்லோல எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு ஒரு மூன்று நாட்கள் பிறகு அவர் இல்லத்துக்கு வந்த பிறகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து இல்லத்துல போய் முதல்வர் அவர்களை சந்திக்கிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. வெளியில வந்து பிரஸ் மீட்ல கொடுக்கும்போது இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நட்பு ரீதியிலான சந்திப்பு தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாம இருந்த போது எம் கே ஸ்டாலின் அவர்கள் பலமுறை தொலைபேசி வாயிலாக நலம் விசாரிச்சிருக்காங்க. அதே போல அவருடைய மறைவிற்கு இராணுவ மரியாதை செலுத்தினாங்க, உரிய மரியாதை கொடுத்தாங்க. நட்பு ரீதியில எங்க குடும்பம் அவங்க குடும்பத்தோடு நட்புல நல்லா இருக்கும்போது அது ரீதியிலான ஒரு நலம் விசாரிப்பு தான் இது அப்படின்னு அவங்க சொன்னா கூட, என்னதான் இருந்தாலும் இதை வந்து அவங்க போன்லயே பேசியிருக்கலாம். அப்படிங்கும்போது ஆஹ் இது வந்து அரசியல் கண்டிப்பா பேசியிருக்காம இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் இதே விஷயத்த பண்ணார். அப்படிங்கும்போது ஒரு வார்த்தை கூட அரசியல் பேசாமலாம் இருந்திருப்பாங்க. அந்த கிடைக்கக்கூடிய நேரத்துல அரசியல்வாதிகள் எப்பயுமே கிடைக்கக்கூடிய அந்த ஷார்ட் பீரியட்ல யாரால என்ன காரியம் நடக்கும், யார்கிட்ட என்ன பேசணும், என்ன மூவ் பண்ணணும் அப்படிங்கறது எல்லாமே வந்து வச்சுதான் அவங்க வந்து ப்ளே பண்ணுவாங்க. ஒரு செஸ் போர்டில் இருக்கக்கூடிய காயின்ஸ் மாதிரி தான் அரசியல்வாதிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படிங்கும்போது அங்க வந்து கூட்டணி தொடர்பா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசினாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட பத்து தொகுதிகள் வரைக்கும் கேட்கப்பட்டதாகவும் அதற்கு வாய்ப்பே இல்லைன்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அதாவது திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் மறுத்ததாகவும் சொல்லப்படுது. அதன் பிறகு தொடர்ச்சியாகவே வந்து ஏவா வேலு அவர்கள் மூலியமா திமுகவோட கூட்டணி போறதா நமக்கு சிறப்பு, சில தொகுதிகளையாவது நம்ம வெற்றி பெறலாம், இவங்களோட இருந்தா வெற்றி தொகுதிகளும் கிடைச்சா கூட நமக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே குறைவு தான், அதனால நமக்கு இதுதான் பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும், மரியாதையும் கிடையாது அப்படிங்கிறதுனால திமுகவோட போறதுக்கு உறுதியா அவங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, தயாராகிட்டாங்க அப்படிங்கிறதும் தெரிய வருது. திமுக தரப்புல இருந்து ஏற்கனவே வந்து கூட்டணி கட்சிகள், அதாவது Congress, Marxist communist, communist, V C K, Velmurugan, இன்னும் சில கட்சிகள்லாம் வந்து அந்த கூட்டணியில இருக்காங்க. ஒன்று இரண்டு கட்சிகள் இருக்காங்க, எஸ்டிபிஐ இந்த மாதிரி ஆதரவு அமைப்புகளும் இருக்காங்க. இந்த கட்சிகளுக்கு இடையிலே வந்து இந்த சீட் ஷேரிங்ல ரொம்பவே இஷ்யூஸ் இருக்கு. ஏற்கனவே விசிகா காங்கிரஸ்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க அதை. ஆஹ் அது இந்த க இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்களுக்கு மிக பெரும் ஒரு ஆஹ் விஷயம் இந்த தேர்தல் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஒன் இயர்லயே வந்து அவரை வந்து அவர் சந்திச்ச ஒரு மிக பெரும் கடும் விமர்சனம் என்ன அப்படின்னா, ஒத்த சீட்டுக்காக கூட்டணியில இருக்காரு, ஒத்த சீட்டுக்காக அடிபணிஞ்சு போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மோசமான விமர்சனத்தை அவர் சந்திச்சிருக்கார். அப்படிங்கும்போது காங்கிரஸும் வந்து கடந்த முறை வாங்கின தொகுதிகளை விட அதிக தொகுதிகள் கேட்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. விசிகாவும் வந்து இரட்டை இலக்கம், அதுவும் இருபது தொகுதிகளுக்கு மேல வேணும் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே போல கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அதே போலதான் ஆஹ் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரான வேல்முருகன் அவர்களுக்கு அந்த ஒத்த சீட்டு ஒத்த சீட்டுங்கிற விமர்சனத்தை தாண்டி அவங்களும் வந்து கட்சியை பலப்படுத்துவதற்கான ஒரு மிகப்பெரும் விஷயத்துல ஈடுபட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாவட்டம் தோறுமே வந்து கூட்டம் கூட்டமா வந்து அந்த கட்சியில இணைந்த காட்சிகளையும் நம்ம பார்த்திருந்தோம். ஸோ அப்படிங்கும்போது இந்த முறை அவருமே வந்து கொஞ்சம் சட்டமன்றத்துல நெருக்கடி கொடுத்த அதே வேல்முருகன் அவர்கள் இந்த சீட் விஷயத்துலயும் இந்த முறை அவரும் நெருக்கடி கொடுக்க போறதாகவும் தகவல் வந்திருக்கு. அப்படிங்கும்போது தேமுதிக வந்தா அவங்களுக்கு எப்படி சீட் கொடுக்கறது அப்படிங்கிற சூழலை தான் அஞ்சுல இருந்து ஏழு தொகுதிகள், அதுவுமே அஞ்சு அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும், ஏழுங்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு தான் திமுக தரப்புல இருந்து தேமுதிகவிற்கு பதில் போயிருக்கு. அதுக்குமே தேமுதிக ரெடி அப்படிங்கிற ஆன்சரை கொடுத்ததாக தான் நமக்கு உறுதியான தகவல் வந்திருக்கு. ஆனா இது பேப்பர் வரியா ரெண்டு கழகத்திட்ட இருந்துமே அறிக்கையா வரும் வரைக்கும் இதை வந்து நம்ம உறுதிப்படுத்த முடியாது. ஆனா இது வந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் உறுதியான தகவல் தான். ஆஹ் தேமுதிக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவோடு தான் கூட்டணி சேர போறாங்க. சீட் ஷேரிங் வரைக்கும் பேசிட்டாங்க. திமுகவிடமிருந்து போன பதில் வந்து இதுதான், அஞ்சு முதல் ஏழு தொகுதிகள் வரைக்கும் முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அதுவுமே நெருக்கடி அப்படிங்கிறது தான் திமுகவிடம் இருந்து போன தகவலா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசியல் களத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த நிமிடம் வரைக்கும் தமிழக அரசியல் களத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான்கு முனை போட்டி தான். திமுக வெற்றி கூட்டணி அவங்க தொடர்றாங்க. ஆப்போசிட்ல என்டிஏ கூட்டணி, அதுல அதிமுக பாஜக மட்டும்தான் இருக்காங்க. டிடிவி தினகரன் இன்னும் பிற அவங்கெல்லாம் வந்து பாமக இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரனும் விஜய் அவர்களை நோக்கி போறதாகவும் நமக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கு. உறுதிப்பட தகவல்கள் வந்தவுடனே நம்ம பேசுறோம் அது தொடர்பாகவும். அதே போல தவெக விஜய் அவர்களுக்கு என்ன ஆஹ் பலன் கொடுக்க போறாங்க, என்ன விஷயத்த மக்கள் வந்து அளிக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். சீமான் அவர்களுடைய வாக்குகள் குறையும் அப்படிங்கிறது தான் மூத்த அரசியல்வாதிகளுடைய கருத்துக்களா இருக்கு. ஏன்னா பெரும்பான்மை சீமான் அவர்களுடைய வாக்குகள் குறையும், அதிமுகவினுடைய வாக்குகள் குறையும், அதெல்லாம் விஜய் அவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஆஹ் இந்த டிரான்ஸ்ஃபர் ஆகிறது அப்படிங்கிறது திமுக கூட்டணிக்கு தான் அது சாதகமா போய் முடியும் அப்படிங்கிறது தான் இப்போதைய சூழலா இருக்கு. என்ன மாற்றங்கள் வருது, மூன்றாவது கூட்டணி அமைதா, விஜய் தலைமையில மூன்றாவது கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசுறாங்க. டிடிவி தினகரன் அவர்களும் சொல்லியிருக்காரு. டிடிவி தினகரன் போன்றவங்கெல்லாம் ஓபிஎஸ் அவங்கெல்லாம் வந்து அவங்க விஜய் அவர்களோட கூட்டணி போறாங்களா, பாஜக என்டிஏ கூட்டணியில இணையாம இருக்கவங்க எல்லாம் அங்க போறாங்களா, போனா இரண்டாவது இடம் திமுகவிற்கு அடுத்ததான அந்த இரண்டாவது இடத்திற்கு ஆஹ் சி ஓட்டர் இந்தியாவுடைய கருத்து கணிப்பு வந்த மாதிரி அந்த கூட்டணி வருதா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாமா. போடக்கூடிய கணக்கு எல்லாமே பலிக்காத அரசியல பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.